ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது அன்பாக்சிங் வீடியோ கிடையாது. ஆனால் அன்பாக்சிங் மாதிரி தான் கிடையாது. கொஞ்சம் சோகத்தோடையும் சரி, வேற வழி இல்லாம வாங்கின ஒரு ப்ராடக்ட் தான் இது. எனக்கிட்ட குக்கர் வந்து உண்டு, ஒரு சின்ன குக்கர் ஒரு பெரிய குக்கர் உண்டு பார்த்துருங்க. ஸ்டார் பிறந்த நேரம் ஒரு குக்கர் வந்து எனக்கு வெடிச்சு செதறி அப்படி கொஞ்ச நான் மண்டையில் பிளந்திருக்கும். அப்போ அவள் அழுதுனால படபடன்னு வெளியில் ஓடி போனனால அந்த நேரம் தப்பிச்சிட்டேன் பார்த்துருங்க. அதுலேருந்து குக்கர் பயம் என்னை விட்டு போகவே இல்லை. அப்படியே நான் எப்பமாவது ஒருக்கா தான் குக்கர் யூஸ் பண்ணுறது. இப்போ 5-6 நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன குக்கரில் சிறுபயிறு அவிக்க தான் போட்டிருந்தேன் பார்த்துருங்க. அதுக்கு மேலே ஒரு குட்டி ரவுண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அது அப்படியே பொட்டி தெரிச்சு உள்ளேருந்து அப்படியே ப்ரெஷர் அப்படியே பொங்கி பொங்கி மேலே அப்படி அப்படி என்ன சொல்ல தெரியுமா, அந்த மத்தாப்பு கொளுத்துனா மேலே புஸ்வானம் வரும் தெரியுமா, அந்த மாதிரி வந்துட்டே இருந்து எனக்கு மனசே சங்கடமாயிட்டு, நமக்கு தான் இப்படி இருக்கான்னு சொல்லி குக்கரை நினச்சி சங்கடம் தாங்கலை. அப்போ தான் நிறைய பேர் சொன்னாங்க, சரி அந்த மாதிரி குக்கர்லாம் விட்டு தள்ளு, வாங்கதான் வாங்க, உருப்படியாக ஒரு குக்கரை வாங்கன்னு சொல்லி ஒரு கம்பெனிக்கு பேர சொல்லி போய் அதை வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த இடம் அலுமினியத்தில் வாங்காமல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே வாங்கியிருக்கேன் பார்த்துருங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. யூஸ் பண்ணுவேனான்னு தெரில, ஆனால் யூஸ் பண்ணணும் பார்த்துருங்க. நமக்கு பயத்தோடய வாழ்க்கையை ஓட்டினா சரி கிடையாது பார்த்துல. பயத்தையும் நம்ம வந்து முறியடிச்சு அப்படியே முன்ன முன்ன போகணும். அப்புறம் வாங்கிட்டு வந்து குக்கரை எடுத்து கொஞ்ச நேரம் மூட தெரில, அமுக்கி அமுக்கி கடைசியில் எப்படியோ மூடிட்டேன். கடைசியில் நாக்கு பிடி கிடச்சி மேலே அமுக்கி ஒரு டபக்குன்னு மூடினா மூடிடலாம் பார்த்துருங்க. இனி யூஸ் பண்ணுவேன் தெரியா.